ఆలకించుమా ప్రభువా, నా ప్రార్థన ఆలకించుమా. ఎన్ని
తోడు లేక,
నీ ప్రేమ లేక ఇలలో నా ఏ ప్రాణి నిలువలేదు. నీ తోడు లేక, నీ ప్రేమ లేక ఇలలో నా ఏ ప్రాణి నిలువలేదు. అడవి పువ్వులే నీ ప్రేమ పొందగా, అడవి పువ్వులే నీ ప్రేమ పొందగా,
నా ప్రార్థన
ఆలకించుమా ప్రభువా, నా ప్రార్థన ఆలకించుమా.
ప్రభువా,
ఎన్ని తలచినా ఏది అడిగినా
జరిగేది నీ చిత్తమే ప్రభువా, జరిగేది నీ చిత్తమే.
నా ఇంటి దీపం నీవే అని తెలిసి నా హృదయం నీ కొరకు పదిలపరిచితి. నా ఇంటి దీపం నీవే అని తెలిసి నా హృదయం నీ కొరకు పదిలపరిచితి.
ఆరిపోయినా
నా వెలుగు దీపము, ఆరిపోయినా నా వెలుగు దీపము,
గ్లోరీ, వెలిగించుము
నీ ప్రేమతో
ప్రభువా,
వెలిగించుము నీ ప్రేమతో.
ఎన్ని తలచినా ఏది అడిగినా జరిగేది నీ చిత్తమే ప్రభువా, జరిగేది నీ చిత్తమే.
ఆపదలు నన్ను వెన్నంటి ఉన్న నా కాపరి నీవై నన్ను ఆదుకొంటివి. ఆపదలు నన్ను వెన్నంటి ఉన్న నా కాపరి నీవై నన్ను ఆదుకొంటివి. లోకమంతయు నన్ను విడిచిన, లోకమంతయు నన్ను విడిచిన,
నీ నుండి
వేరు చెయ్యవు
ప్రభువా, నీ నుండి
వేరు చెయ్యవు. ఎన్ని తలచినా
ఏది అడిగినా జరిగేది నీ చిత్తమే ప్రభువా, జరిగేది నీ చిత్తమే.
నా కొరకే కల్వరిలో
యాగమైతివి, నా స్థితిని గమనించి, ప్రేమించి,
ఆమేన్. నా కొరకై కల్వరిలో యాగమైతివి, నీదు యాగమా
నా మోక్ష మార్గము, నీదు యాగమే నా మోక్ష మార్గము, నీ యందే నిత్య జీవము ప్రభువా, నీ యందే నిత్య జీవము.
ఆమేన్. హల్లెలూయా.
ఎన్ని తలచినా ఏది అడిగినా జరిగేది నీ చిత్తమే ప్రభువా, జరిగేది నీ చిత్తమే. ఎన్ని తలచినా
ఏది అడిగినా
జరిగేది నీ చిత్తమే ప్రభువా, జరిగేది నీ చిత్తమే.
பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி சுவாமி. நீ நல்லவரும் வல்லவருமாய் இருக்கிறபடியினால நன்றி. எது நடந்தாலும் என்ன நேர்ந்தாலும் நீரே எங்களுக்கு ஆறுதல் தருகிறவர், நீரே எங்களை காப்பாற்றுகிறவர், நீரே எங்களுக்கு உதவி செய்கிற தேவன் சுவாமி. நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டாத தேவன், என் ஜனங்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லை என்று சொன்ன தேவன், இந்த நாளிலே கொண்டு வந்த நம்முடைய பிள்ளைகளுக்காக நன்றி. எங்களோடு பேசுங்க, வசனங்களை பிளஸ் பண்ணி ஆசீர்வதித்து தாங்க. மீதியான நேரத்தை பொறுப்பெடுத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய கிருபையினால நீங்கள் எல்லாரும் என்னுடைய கடனுக்காக ஜெபம் பண்ணீங்க. ஏறக்குறைய முக்காவாசி கடனெல்லாம் கர்த்தர் என்ன செய்தா அடைத்துட்டார். என்ன ஒரு 25% கடன் தான் இருக்குது. அதையும் கூட இந்த வாரத்தில் வருகிற வாரத்தில் தேவன் அடைத்து விடுவார். அல்லேலூயா. தேவன் பெரியவர், பெரிய காரியங்களை செய்தார். எல்லா விதமான காரியங்களை கர்த்தர் ஒழுங்கு செய்து எல்லாவற்றையும் நிறைவேற்றி கர்த்தர் கொடுத்தார். தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கு நாம் தியானிக்கக்கூடிய ஒரு பகுதி மத்தேயு சுவிசேஷம் 16வது அதிகாரத்தில் பேதுருவும் ஆண்டவராகிய இயேசுவும் என்கிறதான ஒரு காரியத்தை நாம் சிந்திக்க போகிறோம். நீங்கள் 13வது வசனத்தில் இருந்து அங்கே 28வது வசனம் வரைக்கும் உள்ள ஒரு பகுதியை தான் நாம் இன்றைக்கு தியானம் பண்ண போகிறோம். இன்றைக்கு கூட இந்த ஊழியக்கார மீட்டிங்கு ஒரு சின்ன சோதனை என்னன்னா, இன்னைக்கு கூட ஒரு கல்யாணம் போய் நடத்தணும். நல்ல காலம் அது 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி அது ஆரம்பமாகுது. ஆகவே ஊழியக்கார மீட்டிங்கு எப்படியோ 1:30 மணிக்கு 2 மணிக்கு முடிஞ்சாலும் அடுத்த டக்குன்னு பிடிச்சாங்க. லிங்கராஜபுரத்துக்கு தான் நம்ம போகணும். நவஜீவன் கல்யாண மண்டபத்தில் பாஸ்டர் ஜான் ஜெயமணி உங்களுக்கு தெரியும், அவருடைய மகனுக்கு கல்யாணம் அது செய்து வைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் அது முடிச்சுட்டு தான் நாங்கள் அங்கே போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வேலைக்கிழமை கீப்பப் பண்ண பார்க்குறோம். அதனால் அது சில நேரத்தில் தவிர்க்க முடியாத சில காரியங்கள் குற்றங்கள் வந்து விடுகிறது. அல்லேலூயா. சில பேர் சின்ன பாஸ்டர் மீட்டிங் எப்போ வைக்கிறீங்க, பெரிய பாஸ்டர் மீட்டிங் எப்போ வைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. சின்ன பாஸ்டிங் மீட்டிங்னா எப்படின்னு தெரியல, பெரிய பாஸ்டர் மீட்டிங்லாம் எப்படின்னு தெரியல. அல்லேலூயா. அது வேற. அது பாஸ்டர் டேவிட் வைக்கிறது அதுதான் சின்ன பாஸ்டர் மீட்டிங்கா? ஓ, எனக்கு தெரியாதுங்க. முதல்ல ஒருத்தர் சொன்னார், ஐயா பெரிய பாஸ்டர் மீட்டிங் வைக்கும்போது சொல்லுங்கள் நான் வரேன். இல்லை விதை எல்லாமே ஒரே ஷேராக வேழக்கம் வேழக்காம தான் வச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு முன்னால் செவ்வாய்க்கிழமைனா நான் வருவாங்க இல்லையா, அதுதான் பெருசாக இருந்தது. இப்போ செவ்வாய்க்கிழமை வரல, எல்லா பாஸ்டரும் ஒரே பாஸ்டர் மீட்டிங்கு தான். அல்லேலூயா. சின்னது பெருசு இல்லை, கொஞ்சம் பேராக இருந்தாலும் அதிகமான பேர் இருந்தாலும் ஏசப்பா என்ன செய்கிறார், 2 பேர் இருந்தால் 3 பேர் இருந்தால் போதும். அவர் வர்றதுக்கு மினிமம் 2 பேர் இருந்தால் போதும். இப்போ நீங்கள் என்ன ஒரு 35 பேர் வந்துருப்பாங்களா? 32 முடிஞ்சவொடனே கூட வந்தாங்க போல. 34 பேர் வந்துருக்கிறாங்க. 2 பேர் வரும்போது ஏசப்பா வராருன்னா 34 பேர் வரும்போது வராமல் இருப்பாரா? கண்டிப்பாக இருப்பார். இன்றைக்கி ஒரு காரியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளணும். பேதுரு இன்னும் அபிஷேகம் பெறாதவன். அவன் இப்போ இயேசுவோடு கூட அவன் வந்து சீஷர்களோட ஒரு சீஷனாக இருக்கிறான். 13வது வசனத்தை நாம் வாசிப்போம்.
பின்பு இயேசு
பின்பு இயேசு
பிலிப்பு செசரியாவின் திசைகளில் வந்தபோது
பிலிப்பு செசரியாவின் திசைகளிலே வந்த பொழுது
தம்முடைய சீஷரை நோக்கி,
தம்முடைய சீஷரை நோக்கி,
மனுஷகுமாரனாகிய என்னை
மனுஷகுமாரனாகிய என்னை
ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார்.
என்ன சொல்றாரு ஆண்டவர்? வந்து சீஷர்களை பார்த்து சொல்றாரு, மனுஷ குமாரனாகிய என்னை. இயேசு மனுஷகுமாரனாகவும் இருந்தார், தேவகுமாரனாகவும் இருந்தார். மனுஷகுமாரனாக இருந்ததுனால தான் அவர் பசியாக இருந்தார், களைப்பாக இருந்தார். வாருங்கள் சற்று போய் இளைப்பாறுவோம் என்று ரெஸ்ட் எடுக்க போனார். சாப்பிட்டார். மனுஷ இதில் அவருக்கு இருந்த எல்லா விதமான உணர்ச்சிகளும் அவருக்கு இருந்தது. தேவகுமாரனாக இருக்கும் பொழுது அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் வியாதிகளையும் சுகப்படுத்தி பிசாசுகளை விரட்டி ஊமையர்களை பேச வைத்து குருடர்களை காண செய்து தெய்வீக தன்மையிலே தேவகுமாரனாக அவர் செயல்பட்டார். மனுஷகுமாரனும் அவர்தான், தேவ குமாரனும். தேவகுமாரன் மனுஷகுமாரன் அவதாரத்திலே வந்தார். அல்லேலூயா. இப்போது சீஷர்களை பார்த்து கேட்கிறார், ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்? ஏன்னா அவரால் பெரிய புரட்சி, எப்படி நேபாளத்தில் இப்போ புரட்சி ஏற்பட்டதோ அதுபோல் பயங்கரமான புரட்சி அந்த இஸ்ரவேல் தேசத்தில் ஏற்பட்டது. அப்பொழுது இஸ்ரவேல் தேசத்தை ஆண்ட மன்னர்கள் யாருன்னா ரோம் கவர்மெண்ட்டு ஆண்டது. தாவீது வம்சமோ அல்லது தாவீது வம்சத்தில் வரவர்கள் தான் ராஜாவாக என்ன செஞ்சுருக்கணும், அங்கே ஆண்டு இருக்கணும். அப்படி தாவீது வம்சத்தில் வந்த ஆண்டவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்போ இயேசு கிறிஸ்து அந்த பீரியடில் என்னவா இருந்திருக்கணும், ராஜாவா என்ன செஞ்சிருக்கணும், இருந்திருக்கணும். தாவீதின் குமாரன் சாலமோன், சாலமோன் குமாரன் ரெகொபெயாம், அப்படியே வந்துக்கிட்டே வந்தீங்கன்னா கடைசியில் யோசேப்பின் குமாரன் அப்படி வரும். நீங்கள் அந்த பக்கம் வந்தீங்கன்னா அந்த வம்சத்தில் தான் இயேசு வர்றார். அப்போ ராஜ வம்சத்தில் வந்த இயேசு அவர் ராஜாவாக தான் இருந்திருக்கணும். ஆனால் அவர் ராஜா வீட்டில் பிறக்கலை, யோசேப்பினுடைய வீட்டில் என்ன செய்தார், ஒரு குடிமகன் வீட்டில் பிறந்தார். ஆனால் நட்சத்திரம் வரும்பொழுது சாஸ்திரிகள்லாம் பார்த்து இந்த நட்சத்திரம் உதித்தால் ஒரு ராஜா பிறந்திருக்குன்னு சொல்லி தான் எல்லாரும் எங்கே போய் கேட்குறாங்க, ஏரோது கிட்ட யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று கேட்டார். ஏன்னா நட்சத்திரத்தை பார்த்தா குடிசையில் பிறந்தாலும் குடிசையை தேடி போயிருப்பாங்க. அந்த நட்சத்திரத்தோட அடையாளம் ஒரு ராஜா பிறந்திருக்கிறார், அது இஸ்ரவேல் தேசத்தில் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அங்கே ஏரோது இடத்துல போய் அதை கேட்குறாங்க. ஏரோதுக்கு பக்குன்னு ஆகி போச்சு, ஒரு ராஜா பிறந்திருக்கிறாரா, அப்போ அவர் பிறந்துட்டா அப்புறம் நம்ம மகன் ராஜாவை என்ன செய்ய முடியாது, ஆக முடியாதுன்னு சொல்லி தான் நீங்கள் போய் அவரை பணிந்து கொண்டு வாங்க. அப்புறம் கேட்குறாரு, என்னப்பா அப்படி ராஜா பிறக்கிறது உண்மையா? சாஸ்திரிகள் அந்த ஏரோது கிட்ட அந்த சில சாஸ்திரிகள்லாம் கொண்டு புரட்டி பார்க்குறாங்க. ஆமாம், பெத்லகேமில் ஒருத்தர் பிறப்பார்னு இருக்குது, அவர் பேர் இம்மானுவேல் இயேசெல்லாம் இருக்குது, ஏசியாவில் சில இதெல்லாம் எடுத்து காமிக்கிறார். அப்படியா, அதான் நீங்கள் வந்திருக்கீங்களா, சரி நீங்கள் போய் முதல்ல பிள்ளையை தொழுது கொண்டு வாங்க, அப்புறம் நான் வந்து தொழுது கொள்ளுகிறேன். போய் அவங்க பிள்ளையினுடைய இடத்த கண்டுபிடிச்சிட்டான்னா அப்புறம் போய் பிள்ளையை சாவடிச்சிடலாம் இவன் பிளான். மனுஷ பிளானை விட தேவ பிளான் பெருசு இல்லையா?
அவன் என்ன, ஒவ்வொரு மனிதர்களும் என்ன நினைக்கிறார்கள் என்பதை நல்லா தெரியும். இப்போ நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்கிறது தெரியுமா தெரியாதா? இவர் சும்மாவா நடத்துகிறாரு வார வாரம் வார வாரம் இங்கிலாந்துலேருந்து எப்படியோ ஒரு 45 லட்சம், 5 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் வருது. சும்மாவா நடத்த வந்த காலத்தில் யாராவது வார வாரம் நடத்தி சோறு போட்டு அதை போட்டு தெரியாது பிரதர், அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க பிரதர், அதெல்லாம் சஸ்பென்ஸ் பிரதர். இப்படி எவ்வளோ பேர் பேசுகிறாங்க. இந்த பேசுறதெல்லாம் யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு நல்லா தெரியும். முதல்ல மாதத்தில் ஒன்று வச்சார், ஏதோ கொஞ்சம் வந்தால் பொழக்குது. இப்போ வார வாரம் விற்கிறாரு, ரொம்ப அதிகமாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிறதெல்லாம் தெரியுமா தெரியாதா? எல்லாம் நினைக்கிறதெல்லாம் தெரியும். ஏரோது நினச்சதை ஆண்டவர் அறிந்து, பிதா அறிந்து, ஆண்டவர் யோசேப்புகிட்ட சொன்னார், குழந்தைய எடுத்துக்கிட்டு நீ எங்கே போயிடு, எகிப்துக்கு போயிடு. அப்புறம் வந்து அந்த என்ன நடக்குன்னா, எகிப்துக்கு போயிட்டா குழந்தைக்கு ஒரு பாதுகாப்புன்னு சொல்லி அனுப்பினதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து ஏரோதினுடைய திட்டம்லாம் போயிடுச்சு. அல்லேலூயா. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீன்னு ஏசப்பாவுக்கு தெரியும். என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க, என் குடும்பத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, எங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு நீங்கள் இமேஜின் பண்ணி நினைக்கிறீங்களோ, கர்த்தர் அப்படியே ஆக கடவுதுன்னு நானே சொல்லி நினைக்கிறேன். இவ்வளோ தான் வரும், எவ்வளோ வருதுங்க, உங்கள் நீங்கள் நினைக்கிற போலே எங்களுக்கு வரட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, டேவிட் பாஸ்டர் நடத்துறதுல நிறைய காணிக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இவர் பெரிய பாஸ்டர் நடத்துறதுல கொஞ்சோண்டு தான் கொடுக்குறாருன்னு கொஞ்சம் பேர் இருக்குது. டேவிட் பாஸ்டர் நடத்துறது அவருக்கு சில நண்பர்கள் உதவி செய்கிறார்கள். அது நண்பர்கள் கொடுக்குற உதவியில் அவர் என்ன பண்ணுறாரு, ஏதோ கொடுக்குறாரு. ஆகவே எனக்கு நண்பர்கள் யாருன்னா இந்த லோக்கல் விசுவாசிகள் தான், நம்ம இந்தியன்ஸு தான். சபை விசுவாசிகள் யாராவது நமக்கு என்ன செய்கிறார்கள், கர்த்தர் பேசினா கொடுக்குறாங்க. அதெல்லாம் சேர்த்து இப்போ இன்றைக்கி ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன், ஏதாவது கர்த்தர் கொடுக்குற எல்லா காணிக்கைகளையும் சேர்த்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம என்ன செய்கிறோன்னா கொடுக்குறோம். அல்லேலூயா. ஆகவே நான் எப்பவுமே ஒயிட் பேப்பர் தான், பிளாக் பேப்பரே கிடையாது. உள்ளதே உள்ளதென்றும் இல்லை இல்லதென்றும் சொல்ல கடவார்கள். அல்லேலூயா. அப்போ பாருங்க, தேவன் நாம் நினைக்கிறத அறிகிறார். இப்பொழுது ஜனங்கள் என்னை யார் என்று நினைக்கிறார்கள் என்று இயேசு கேட்டார். அதற்கு அவர்கள் என்ன சொன்னார்கள்?
சிலர் உம்மை யோவான் ஸ்நானகன் என்றும்,
சிலர் உம்மை யோவான் ஸ்நானகன் என்றும், சிலர் எலியா என்றும்,
சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்று சொல்லுகிறார்கள் என்றார்.
ஒரு சிலர் எலியா என்று உங்களை சொல்லுகிறார்கள், ஒரு சிலர் எரேமியா என்று சொல்லுகிறார்கள், ஒரு சிலர் தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்று சொல்லுகிறார்கள், ஒரு சிலர் உம்மை யோவான் ஸ்நானகர் என்று சொல்லுகிறார்கள்.
ஒருவர்.
யோவான் ஸ்நானகர் என்று ஏன் சொல்லுகிறார்கள் என்றால், இதுக்கு முன்னால் ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக தான், நாட்கள் முன்பதாக தான் யோவானை என்ன செஞ்சிட்டான், ஏரோது ராஜா சிறைச்சி அதன் தலையை வெட்டிட்டான். அந்த யோவான் தான் இப்போ இயேசுநாதராக வந்துக்கிறார், நீயே வந்துட்டு சொல்லிட்டு சில பேர் உம்மை யோவான் ஸ்நானகர் சொல்கிறார். யோவான் உயிரோடு எழுந்தான் என்று சொல்லுகிறார். சில பேர் ஏன் எலியா சொல்கிறான்னா, எலியா உயிரோடு என்ன செஞ்சார், சோல் காத்துல உயிரோடு பரலோகத்துக்கு போனார். எலியா உயிரோடு மேலே போனது தெரியுமா? எலியா ஒருத்தர் இருந்தான்னு தெரியுமா? தெரியுமா? சில பேர் தெரியும், எலியை பற்றி தெரியும், ஆனால் எலியா பற்றி தெரியாது. எலியா ஒருவர் உயிரோடு மேலே போனார், அவர் தான் மறுபடியும் திரும்பி என்ன செஞ்சிருக்கிறார், வந்திருக்கிறான்னு சொல்லி உண்மை எலியா என்று சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் என்ன சொல்லுகிறார்கள், எரேமியா கூட இரத்த சாட்சியாக தான் என்ன செய்கிறார், மரிக்கிறார். ஆகவே அவர் தான் உயிரோடு வந்துக்கிறார் ஒரு சிலர் சொல்லுகிறார். உண்மை எலியா என்கிறார்கள், யோவான்னு சொல்கிறார்கள், சில பேர் தீர்க்கதரிசிகள் யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க சொல்கிறாங்க. சரி, இப்போ அவங்கெல்லாம் சொல்லட்டும், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் டான்னு ஒரு கேள்வி கேட்டார். மக்கள் சொல்றதை விடுங்க, நீ என்ன சொல்ற, நீங்க என்ன சொல்றீங்க என்னை பற்றி, நான் யாருன்னு சொல்ல. அப்போ எல்லாரும் மௌனமாக இருந்தாங்க. டக்குன்னு வந்து படால்னு ஒரு வெடி போட்டார் பாருங்க.
சீமோன் பேதுரு
சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக,
பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார்.
நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார். பாருங்க, பேதுருக்கு ஒரு பேர் என்னன்னா முந்திரி கொட்டை சீஷன்னு சொல்லுவாங்க. நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது ஏன் முந்திரி கொட்டை பேசாமல் உட்காரானோ, வாத்தியார் ஏதாவது சொல்லும் போது திடீர்னு ஒரு பையன் எழுந்து கேட்டான்னா டப்பு டப்பு நான் வந்து அதை என்ன கேட்பேன், ஏ முந்திரி கொட்டை உட்காரான்னுவார். அப்போது அடிக்கடிக்கு கேள்வி கேட்குறவன் அடிக்கடிக்கு ஏதாவது பேசுகிறவன் என்ன சொல்லுவாங்க, முந்திரி கொட்டைனோ. ஏன் அந்த முந்திரி கொட்டைன்றாங்க தெரியுமா? மாம்பழத்துக்கு கொட்டை எங்கே இருக்கும்? பலாப்பழத்துக்கு கொட்டை எங்கே இருக்கும்? சாதாரணமாக எல்லா பழத்துக்கும் கொட்டை எங்கே இருக்கும்? ஆனால் முந்திரி பழத்துக்கு மட்டும் கொட்டை எங்கே இருக்கும்?
வெளியே முந்திட்டு இருக்கும்.
முந்தின்னு இருக்கும். அடிக்கடி முந்தி முந்தி இது பண்ணுறோம், அடிக்கடிக்கு முந்திப்பான். ஆக பேதுருக்கு என்ன பேருன்னா முந்திரி கொட்டை சீஷன்னுவாங்க. ஆண்டவரே நீர் யார், நீரே ஆனால் நான் கடல் மேலே என்ன செய்கிறேன்? அவன் தான் முந்திக்கணும் இல்லையா? அடிக்கடிக்கு முந்தி முந்தி எதாவது செய்யும். சரி ஆண்டவர் என்னை பற்றி சொல்லிட்டு நீ ரத்த சாட்சியாக மறிப்பேன்னு தொகுறார் யோவான். இவருடைய மரணத்தை சொல்லுவேன், ஏ உனக்கு என்னடா, நான் வர வரைக்கும் அவன் உயிரோட தான், உனக்கு என்ன, நீ என் பின்னால் வாடான்ட்டார். அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு இந்த பேதுருவும் இயேசுவும் போட்டு பார்த்தீங்கன்னா பைபிளில் அடிக்கடி ரொம்ப முந்தி கொள்ளுவார். அல்லேலூயா. ஆகவே எல்லாரும் மௌனமாக இருக்கிறாங்க. திடீர்னு இவர் முந்தி சொல்கிறாரு, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய, அப்படி என்றால் பிதாவாகிய தேவன் ஒருவர் உண்டு, குமாரனாகிய இயேசு ஒருவர் உண்டு, பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வம் ஒருவர் உண்டு. 3 பேரை நீங்கள் நம்பினீங்கன்னா உங்கள் ஊழியம் செழிப்பாக இருக்கும், நீங்களும் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் பணம் கொடுத்து இப்படி நம்ப சொல்கிறான்னு சொல்லிட்டு பிதா இல்லை இயேசு தான், இயேசு இல்லை ஆவியானவர் தான், ஆவியானவர் இல்லை, அப்படி 3 பேரில் யாரையாவது ஒருத்தர் மறுதளிச்சிட்டா உங்களுக்கு ஒரு பக்கம் ஓட்டையாகி தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த ஓட்டை வழியாக என்ன செய்யும், தண்ணி போய்க்கினே இருக்கும். 3 பேரை நம்பினீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆசீர்வாதமாக இருப்பீங்க. பிதாவாகிய தேவனே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க, குமாரனாகிய இயேசுவே ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வமே. இவர் சொல்றாரு, ஆண்டவரே நீ எலியாவும் அல்ல, எரேமியாவும் அல்ல, தீர்க்கதரிசிகளில் ஒருவரும் அல்ல, சாதாரண தீர்க்கதரிசி அல்ல, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான்.
ஜீவன் தேவனுடைய கிறிஸ்து.
அல்லேலூயா. உடனே இயேசுவுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. இயேசு அவனை நோக்கி,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான்.
நீ பாக்கியவான், மாம்சமும் இரத்தமும் உனக்கு இதை வெளிப்படுத்தவில்லை.
பாருங்க, அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாம்சமும் ரத்தமும் சில காரியம் வெளிப்படுத்தும். மாம்சமும் ரத்தமும் மாம்சீகத்தில் சில காரியங்களை நீங்க கண்டுபிடிச்சிடலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? மனைவி சொல்லுவாங்க, இந்த ஆளை பார்த்தா திருட்டு ஊழியக்காரன் போல தெரியுதுயா, காணிக்க ஒரு 5 ரூபாய் குத்து அனுப்பு, தாசியெல்லாம் என்ன செய்யாது. ரொம்ப சிஸ்டருங்களுக்கு ஒரு செப்பரேட் ஆண்டனா ஒன்று இருக்குது. அவங்க பார்த்தோன்னே ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. உங்களுக்கு கூட நம்ம கூட சிலது தெரியுதில்லை. அப்போ இவங்களுக்கு வந்த வெளிப்பாடு என்ன வெளிப்பாடு? மாம்சத்தில் வர வெளிப்பாடு. அப்போ நம்ம கூட சில நேரத்தில் இப்படிப்பட்ட வெளிப்பாடு என்ன செய்யும், சில நேரத்தில் மாம்சத்தில் வரும். ஏதோ ஒன்று நடக்க போகிறா போல தெரியுது, அது சில நேரத்தில் அந்த மாம்சத்தில் வர வெளிப்பாடு. அது நடக்கலாம், நடக்காமல் கூட போகலாம். அப்போது மாம்சமும் ரத்தமும் இந்த காரியத்தை உனக்கு வெளிப்படுத்தலை. அப்படி என்றால் ஒரு காரியம் தெரிஞ்சுக்கணும், இந்த மாம்சமும் ரத்தமும் மாம்சத்தில் கூட சில வெளிப்பாடு என்ன செய்யலாம், வரலாம்.
வரும்.
ஊழியக்காரன் நல்லா தெரிஞ்சுக்கணும். வர வெளிப்பாடால ஆவியான கொடுக்கறதா தெரிஞ்சுக்க கூடாது. ஆண்டவர் சொன்னாரு, சில தீர்க்கதரிசிகள் அவர்கள் யூகிக்கிறதையே தீர்க்க தரிசனமா சொல்லுகிறார்களாம். என்னது?
யூகிக்கிறது.
அவங்க எதை நினைக்கிறாங்களோ அதையே தீர்க்கதரிசனமா சொல்றாங்களாம். அதான் மாம்சத்தின் வெளிப்பாடு. அப்போ என்னைக்குமே ஒரு ஊழியக்காரன் மாம்சத்தின் வெளிப்பாட்டுக்கு விலகி இருக்கணும். மாம்சத்தின் வெளிப்பாடை தேவனுடைய வெளிப்பாடு என்று நினைத்து சில பேர் மாம்சத்தில் இறங்கி சில காரியங்களை செய்து விடுவார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப மாம்சமும் ரத்தமும் கூட சில காரியங்களை வெளிப்படுத்தும். ஆனால் இப்போது நீ சொன்னீரே, இந்த ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று கூறினீரே, இது மாம்சமும் ரத்தமும் வெளிப்படுத்தல, என் பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா?
அல்லேலூயா.
அப்போ சில நேரங்களிலே பிதாவாகிய தேவனும் சில காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இயேசு சொன்னார், நான் பிதா வந்து எனக்கு வெளிப்பட்டு இருக்கிறார். ஆக நான் பிதாவை பற்றி சொன்னால்தான் நீங்களும் பிதாவை பற்றி அறிந்து கொள்ள முடியும். பிதா எனக்கு தெரியும், என்னை பிதா அறிந்திருக்கிறார், நீங்களும் இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அப்போ பரிசுத்த ஆவியானவருடைய வெளிப்பாடும் உண்டு, மாம்சமும் ரத்தமும் சொல்லுகிற வெளிப்பாடும் உண்டு, பிதாவாகிய தேவன் சொல்லுகிற வெளிப்பாடும் உண்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிற வெளிப்பாடும் உண்டு. ஆண்டவர் பவுலிடத்துல வந்து சொன்னார் இல்லையா, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து, பவுலே பயப்படாதே, உன்னோடு கூட யாத்திரை பண்ணுகிற எல்லாரையும் தேவன் உனக்கு என்ன செய்தார்? அருள் செய்திருக்கிறார். நீங்கள் யாரும் சாக மாட்டீங்க, ஏதாவது ஒரு தீவில் விழப்போவீங்கன்னு சொல்லி பவுலுடைய கப்பல் யாத்திரையில் இயேசு தரிசனமாகி சொன்னதை நீங்கள் படிச்சிருக்கிறீங்க இல்லையா? அப்போஸ்தலர்ல நீங்கள் படிச்சிருக்கிறீங்க. படிக்காதவங்க.